வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டேன். அது என்னன்னா, அது சொல்லக்கூடாதுன்னுவாங்க. என் ஓட்டவாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. நம்ம சொல்லனா மண்டை வெடிச்சிடும். ஒன்றும் கிடையாது. ஒரு டைரக்டர், ஒரு ஃபிலிம் டைரக்டரு, நிறைய படத்தில் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் பேர் சாய். நம்ம வர சொல்லியிருக்காரு. அவர் ஒரு படம் எடுக்கிறாரு. அவரே ப்ரொடியூசரு, அவரே டைரக்டரு. நம்மளை வர சொல்லியிருந்தார். அதில் ஒரு அப்பா கேரக்டர் பண்ணோம், நீங்கள் பண்ணால் சிறப்பாக இருக்கும்னாரு. சரி, அது அந்த கதையை பற்றி பேசுறதுக்கு நம்ம ஒரு லொக்கேஷன் அமைச்சிருக்காரு. லொக்கேஷன் கோயம்பேடு கிட்ட காமிக்குது. அது போய் பார்க்கலாம், அந்த டைரக்டரையும் பார்க்கலாம். இது வரைக்கும் நான் டைரக்டர் நேரில் பார்த்தது கிடையாது. சாய் என்ற டைரக்டரை இனி தான் பார்க்க போகிறேன். நேற்று நேற்று கூட ஃபோன் பண்ணுறப்போ நேற்று என்னை வர சொல்ல தான் சொல்லியிருந்தாரு. இல்லை பிரதர், நான் வந்திருக்க மாட்டேன், இந்த வெளியே இருந்தேன்னு சொன்னேன். அவரும் கொஞ்சம் பிஸியாக இருந்தார். தனுஷ் படத்தில் ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருந்தார். ஸோ அந்த டைரக்டரையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து கோயம்பேடு லொக்கேஷன் காமிக்குது, கோயம்பேடு தாண்டி காமிக்குது. போய் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் வந்து தூத்துக்குடி ப்ரோக்ராம் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. அது போலீஸ் பர்மிஷன் கிடைக்கல சொல்லிட்டு அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. இன்னைக்கு சாயங்காலம் போக வேண்டியது. அது நான் உங்ககிட்ட சொன்னதால தான் திருஷ்டிப்பட்டு கேன்சல் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நடக்க விட நடந்தே தீரும். ப்ரோக்ராம் போய் தான் ஒரு அஞ்சாயிரம் கிடச்சிருக்கும். ஸோ ப்ரோக்ராம் கிடையாது. அதனால் ஓகே. க கடவுள் வந்து ஒரு கதவை மூடனா ரெண்டு ஜன்னலை திறப்பாருனாங்க. நம்ம ரெண்டு ஜன்னல் வேணாம், ஒரு ஜன்னல் திறந்தால் கூட போதும். சரி வாங்க, நேராக போய் நம்ம டைரக்டர் பார்க்கலாம், பேசலாம் வாங்க. ட்ரே
Hey,
tray பாய்
hey, bye.
ஜிலேபியா பராச்சாரி பராச்சாரி ஆ வெளியே ஓகே.
என்ன பா கல்ல பா பா கல்ல பா
ஆ தலா அவசரம். இப்போ தான் குளிச்சு முடிச்சு வெளியே வந்தான். சூரிய அன்னி தோசை சுட்டு தருவாங்கண்ணா சொல்லிட்டேன். இப்போ எத்தனை வருவாங்க. ஓகே பாய். நான் போயிட்டு மதியானம் வந்துடுறேன்.
அச்சா பாய்
பாய்.
பாவை
பகல் பகல் ஒடுக்கும்.
பாகல்
பாய்.
பாய்.
சரி சரி ஓகே. யூரின் பா கலந்து ஊற்றேன். ஓகே கிளம்பலாங்க. ஆ கலதுண்ணா நான் கலந்து ஊத்துறாதில்ல. சரி ஜவுஸ் கலதும் யூரின் கலதும் யூரின் கீழே வேணால் கோவம் வந்துடும் உனக்கு. ஆ குட் குட். அந்த யூரின் போய் லாக் பிளாக் ஆகிடுச்சுன்னா பத்தியா போய்ங்க பத்தியா. சரி பெட்ரோல் ஊற்றிடணும், பெட்ரோலை கொடு. யூரின் பேக்கில் பெட்ரோல் கொடு. Bye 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 bye. Time ஆகுது. கிளம்பியாச்சு. சரியாக அடிக்குது வெயில் இன்னைக்கு. சுட்டெரிக்கும் வெயில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஓகே, கோயம்பேடு பக்கம்லாம் போகிறதுனா குறைஞ்சது ஒன் ஹவர் ஆகும். இருபது நிமிஷத்தில் போகிறது ஒன் ஹவர் ஒன்றே கால் மணி நேரம், அவ்வளோ டிராஃபிக் ஆகும். சரி போகலாம். சீக்கிரம் போகணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் டிராஃபிக் ஆகும். இங்கே பாருங்கள், பிரிட்ஜு ஃபுல்லாக டிராஃபிக். ரூட்டனில் போகிறதுக்கு ஃபுல்லாக டிராஃபிக். டூ வீலர் கூட அப்படியே நிற்கிறாங்க. இங்கேருந்து போகிறது சீக்கிரம் வெளியே போனால் முடியுமா நம்மளால்? சென்னையில் இங்கேருந்து டிராஃபிக் ஆகுது. டெட் எண்டு பாருங்கள், பிரிட்ஜ் எண்டு அது வரைக்கும் டிராஃபிக். என்ன பண்ணுறது? இந்த பக்கம் போனால் ரயில்வே ஸ்டேஷன் முட்டிக்கும் கீழே. கரெக்டாக பிளேஸ்க்கு வந்தாச்சு. அவர் சொன்ன லொக்கேஷனு நம்ம டைரக்டர்கிட்ட கிட்டத்தட்ட சரியான டிராஃபிக். வீட்டிலேருந்து பன்னெண்டு மணிக்கு கிளம்புறேன் பிரதர், வர்றதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆயிடுச்சு. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
உங்க நேம் சொல்லுங்கள்.
என் பேர் சாய்ங்க.
இவர் பேர் அரவிந்த். காலையில் நான் கிளம்புறப்போ சாய் டைரக்டர் நம்மளை பார்க்கணும்னு சொன்னேன் இல்லையா, இவர் தான். ஒரு ஸ்டோர் டிஸ்கஷன் கோசம் வந்திருக்கோம். அது என்னென்னு பார்த்துட்டு மறுபடியும் நான் உங்களுக்கு மெசேஜ் சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you. Okay, தம்பிகிட்ட பேசி பார்த்தேன், நல்லா இருந்துச்சுப்பா, கதை சூப்பராக இருந்துச்சு. அது என்ன கதை நான் சொல்லலை இப்போதைக்கு, அது முடியிட்டான். ஒரு மெயின் கேரக்டர் அப்பா கேரக்டர் கூட சொன்னாலும் இப்போ அவருக்கு நல்லா இருக்குது, ஸ்டோரி நல்லா இருந்துச்சு. இந்த இண்டஸ்ட்ரியிலே ஒரு கிட்ட எட்டு வருஷம் இருக்குங்களா?
ஆ
எட்டு வருஷம் எட்டு வருஷம் இருக்க ரொம்ப சந்தோஷம். மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். சிறப்பாக படம் பண்ணலாம். நம்ம பண்ணுற படம் ஓடிடி ரிலீஸ் ஆகுதா?
ஆமாம், ஓடிடின்னு இல்லை, ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் எல்லாமே, ஓடி, அமேசானு, யூடியூப்பு, அதான் என்ன இருக்கோ, ஓடிடி என்ன இருக்கோ எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
Very good.
Online platform எல்லாமே பண்ணிட்டு
இவர் பிரதர் நம்மகிட்ட என்ன சொன்னார்னா, நீங்கள் யூடியூப்பில் தானே இருக்கீங்க, அடுத்த ஃபீல்டு நீங்கள் வந்து சினி ஃபீல்டில் கொஞ்சம் முயற்சி பண்ணால் இன்னும் நல்லா வரணும்னு சொன்னாங்க. அது ஒரு ஸ்டெப்பாக தான் நம்மளை ஒரு கூப்பிட்டுருக்காரு. இந்த படம் நல்லா சிறப்பாக வரணும்னு சொல்லிட்டு நீங்களும் வேண்டிங்க, நம்ம பிரதருக்கோசரம் நானும் வேண்டிக்கிறேன். ஓகே, ஆல் the best. சிறப்பாக பண்ணலாம்.
கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். உங்கள் பேர் கண்டிப்பாக இது வரும்.
Thank you thank you thank you.
நான் கண்டிப்பாக நான் இது
Okay, ah thank you. பார்க்கலாம், சிறப்பாக பண்ணலாம். ஆல் the best. சிறப்பாக பண்ணலாம். வரேன் தம்பி, பார்த்துக்க, கூப்பிடுங்க, வரேன்.
ஓகே பை, நான் தான் பண்ணலாம்.
Thank you. Okay, வந்து பேசியாச்சு. சின்ன பையன், ரொம்ப ரொம்ப சின்ன பையன், என் பையனோட சின்ன வயசு தான். கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்க போல். பெரிய பெரிய நடிகர் கூடலாம் ஒர்க் பண்ணிக்கா போல், பெரிய பெரிய டான்ஸ் மாஸ்டர் கூட அசிஸ்டன்ட் இருக்க போல். ஸோ அவருக்கு தனியாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசை. கதையும் நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் நான் ஒரு கேட்காத டிஃப்ரெண்ட்டான கதை தான் சொன்னார். சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து முக்கியமான கேரக்டர் அப்பா கேரக்டரு. டேட் வந்து ஏழு எட்டு ஒம்பது வளசவாக்கம் தான் ஷூட்டிங்கு செட்டுன்னு சொல்லியிருக்காரு. சப்போஸ் அந்த டேட்டில் முடியலன்னா அடுத்த மாதம் கொஞ்சம் தள்ளி போகணுன்னாரு. சரிப்பா பண்ணிட்டா போச்சுப்பான்னு. ஸோ ஆனால் பேமெண்ட்டெல்லாம் கொஞ்சம் ப அதெல்லாம் கவலையே படாத, நம்ம சிறப்பாக பண்ணலாம். படம் ஓடிடியில் வருது. அவருக்கு என்னென்னா யூடியூபரு ஒரு சினிமாவில் ஒரு பெரிய ஆக்டர் ஆகணும், ஆக்ட் காமிக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய விருப்பம். எனக்கு வந்து இவர் பெரிய ஆள் ஆகணும்னு என்னுடைய ஆசை. என்ன சொல்கிறது, எனக்கெல்லாம் முடிஞ்சிச்சு, ஐம்பத்தஞ்சு வயசு முடிஞ்சிச்சு, நம்மளாம் காலி. இப்போ இவன் சின்ன பையன், இவன் தான் வளர்ந்து வந்தால் நல்லாயிருக்கும். செம்ம டேலண்ட் இருக்குது இவருக்கு, பெரிய விஷயம். விஐபி கூட படம், தனுஷார் படம் விஐபி இருக்கு இல்லையா, அந்த படத்தெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கா போல். அதனால தான் ஸோ நாமளும் இந்த மாதிரி வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஓகே, thank you. போகலாமா? ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என்னம்மா இருக்குன்னு கேட்டேன். இனி மருமகன் வந்து சாப்பிட மாட்டாங்க வெள்ளிக்கிழமை. ஸோ கொஞ்சோண்டு சாப்பாடு செஞ்சு என் தம்பியும் என் ஒய்ஃபும் சாப்பிட்டாங்களாம். நம்ம என்ன பண்ணுறது, நம்மளும் மாதிரி சாப்பாடு செய்யணுமே, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு மேகி வாங்கி சாப்பிட்லான்ட்டு சரி கடைக்கு வந்து ஒரு மேகி வாங்கி சாப்பிட்டு கொஞ்சம் தூங்கலாம். சாயங்காலம் ஒரு ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காங்க பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு. போகலாமா வேணாமா யோசனை, ரொம்ப தொலைவு போனால் கொஞ்சம் சரி பார்க்கலாம். முதல்ல பசி எடுக்குது, ஒரு மேகி மட்டும் சாப்பிட்லான்ட்டு. ஹோட்டலில் போனால் சாப்பாடெலாம் காலி. தக்காளி சாதம் மட்டும் தான் இருந்துச்சு. நம்மளுக்கு தக்காளி சாதம் அவ்வளோ பிடிக்காது. சரி ஒரு மேகி பாக்கெட் வாங்கிக்கலாம். ஆமா ரெண்டு பாக்கெட் தாம்மா. அப்பாடி இருக்கா?
பச்சை கலர் ஆவின் ஒன்று.
எவ்வளோ பாக்கெட் அது மேகி? இருபத்தி எட்டா? ஒன்று பதினாலு ரூபாவா?
பச்சை கலர் ஆவின் பால் ஒன்று.
சரி ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம்.
பச்சை கலர் ஆவின் பால்.
ஒன்று சரி, உடம்புக்கு நல்லதாக கெட்டதாக தெரியாது. பசி எடுக்குது, கொஞ்சம் சாப்பிட்லாம். காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் ஞாபகம் இல்லாமல். என் மருமக வந்து இன்றைக்கி ஒரு பொழுது எல்லா வெள்ளிக்கிழமையும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ பையனும் வெளியே போயிட்டான், நானும் வெளியே போயிட்டேன். சரி அதுக்கோசரம் ஃபோனு ஒரு நிமிஷம் ஃபோன் தம்பி ஃபோன் வருது.
பால் ஒன்று வேண்டாம். ஒண்ணுதான். ரெண்டு ரூபா.
கடலூர்லேருந்து அருள்ன்ற பிரதர் ஃபோன் பண்ணியிருந்தார், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். ஏதோ ஒரு ப்ரோக்ராம் இருக்குது சொல்கிறார் பதினஞ்சாந்தேதி, உங்களால் வந்து டான்ஸ் பண்ண முடியுமான்னு கேட்டார். பண்ணிட்டா போச்சுன்னு சொல்லிக்கிறேன், அதை பற்றி சாயங்காலம் பேசுகிறேன்னு சொல்லிக்கிறார். கடலூர்லேருந்து அருள், அவர்கிட்ட நம்ம வீடியோஸை டிக்டாக்லேருந்து ஃபாலோ பண்ண நாலு வருஷமாக மூணு வருஷமாக பார்த்துட்டு இருக்கார் டிக்டாக்லேருந்து. ரொம்ப சந்தோஷம். இப்போ தான் பேசி முடித்தார் என்கிட்ட. ஓகே, அவர் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு ப்ரோக்ராமுக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் வேணும் கடலூருக்கு கேட்டு சொல்கிறேன்னு இருக்காரு. அது என்ன டீட்டெயில்ன்ட்டு அவர் ஃபோன் பண்ணப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? நிறைய பேர் சொல்லக்கூடாதுன்னுவாங்க, நான் எல்லாத்தையும் சொல்லிடுறதுங்க. என்ன இருக்குது? ஓகே. ஆ சூரே சூரே சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஆ யார் கொடுத்தது? நீ சிம்பிளாக முடிச்சிருக்காங்க. ஒய்ஃபும் இவன் மட்டும்தான், அது ஒசரம் தான். என்ன தூங்க போறியா? ரெஸ்ட் எடுக்க போறியா? எழுதலாம், எழுதிட்டியா? பாதி எழுதணுமா? சரி எழுதி எழுது. சரி ரெஸ்ட் எடுக்க கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்னா. ஆ சரி ஓகே. ஏன் ஒர்க் ஆகலையா? சரி நான் போய் மேகி சாப்பிட்டு வரட்டேன். சவுண்டு கம்மி பண்ணு. ஏன் சவுண்டு கம்மியாக மாட்டேங்குது? என்னென்னமா அமுக்கிட்டு கூட என்னென்னமா அமுக்கிட்டு இருக்க? என்னாச்சு தெரியலையே. சரியாயிடுச்சா?
பேட்டு காலி ஆயிடுச்சு, பேட்டு காலி ஆயிடுச்சு. சரி, நான் போய் சாப்பிட்டு வரட்டேன். என்ன நடக்கும் போது என்ன நடக்கும் போது இது என்ன நாடகம்? போலீஸ். சரி பாரு, நான் போய் மேகி சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு வரட்டேன். சரி, ஓகே ஓகே. ரெண்டு பாக்கெட்டுங்க, ஒன்று நினச்சிக்காதீங்க. ரெண்டு பாக்கெட்டும் போட்டேன். பத்தலை என்ன பண்ணுறது? நான் தோசை நான் கொஞ்சம் ஒய்ஃப் கொஞ்சம் சாப்பிடுவோம். ட்ரை ஆயிடுச்சு. மாய் மாய் ரோய் காசியா. ம் சரி, என் மருமக சாப்பிட மாட்டான். பவானி கை வேற வரியா ரோவே கா.
ஆ வெள்ளிக்கிழமை தொராஜில வந்து.
எங்கள் மருமக வெள்ளிக்கிழமை கோயில் போட்டு தான் சாப்பிடுவாங்க. அந்த சௌராஷ்டிராவில் சொல்கிறாங்க, கோயில் போட்டு தான் சாப்பிடுன்ட்டு. மாய் பவானி பித்தர்சையா பிள்ளைஞ்சிட்டு போயிடும் போய் மாய். எங்கள் ஒய்ஃப் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ரெண்டு பாயில் சாப்பிட முடியாது. ரொபியா கா மாய், ரொபியா கா ப்ளீஸ். பரணி கா. ம் சரிங்க, ஓகே ஓகே. நீ சாப்பிட்டா சாப்பிடு, இல்லாட்டி வை.
நான் தண்ணி சாதம்.
வாங்க மேகி சாப்பிட. தண்ணி சாதம் சாப்பிட்டியா?
ஆமா, இருக்கு கூட இருக்கு.
அப்புறம் நான் கொஞ்சம் சாப்பாடு சூரி கொடுத்துட்டு மீ தண்ணி கேட்டேன்.
ஆமா.
சூரி ரசம் சாதம் சாப்பிட்டேன்னு சொன்னான்.
ஆமா.
சரி ஓகே, வாங்க மேகி சாப்பிட்லாம். உடம்புக்கு நல்லதாக கெட்டதாக தெரியாது.
ஆ.
பசி எடுக்குது, சாப்பிட்ணும். ரெண்டு பாக்கெட் வேணாம் தான் ரெண்டும் சேர்ந்து.
நேத்து வந்து நேத்து ஞாபகம் இல்ல ஃபங்க்ஷன்.
நீ நீ பேசுறது எதுவும் கே ஃபேன் ஆஃப் பண்ண நீ பேசுறது கேட்கும். நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது, முல்லாக பேசுவாங்க.
நேத்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம் இல்லையா நம்ம?
ஆமாம்,
எனக்கு ஞாபகம் இல்லை. முன்னாடியே இருந்திருந்தா கம்மியாக சாதம் வடிச்சிருப்பேன். நேற்று நைட்டு சாதம் அப்படியே இருந்தது, மீதி இருந்த சாதம்.
அது சூரி கட்டியா ரசம்? சரி, நல்லா இருக்குமா?
இல்லை இல்லை, அந்த சாதம் கொடுக்கல.
ஆ
நான் த- தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் நேற்று. அது நான் சாப்பிட்டேன். தண்ணி சாதம் ஒத்துக்குமோ ஒத்துக்காது சூரிக்கு தெரியாது.
சூரி ஒத்துக்காது.
சூரிக்கு மட்டும் சாதம்.
தண்ணி சாதமும் குழம்பு இருந்தது, அதை ஊற்றி தொட்டு சாப்பிட்டேன்.
ம் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு சாப்பிட்ணுமா, சாப்பிடணும் தோணுது சாப்பிட்றேன். ஆக்சுவலாக இது வந்து இந்தியா ஃபுல்லாக சாப்பிட்றாங்க. முக்கியமாக வந்து முக்கியமாக இது இந்தியா பார்டரில் இருக்காங்களே ஜம்மு காஷ்மீர் இராணுவ வீரர்கள், நான் ஒரு இதில் படித்தேன்.
எப்பயாச்சும் ஒரு நாள் சாப்பிட்லாம், அவ்வளோதான்.
அவங்க கூட ஒரு பேக்கெட் எடுத்துப்பாங்கன்னா ஒரு சின்ன ஒரு கப்பில் ரெண்டு நாலு கல் வச்சுட்டு ஒரு கட்டையை வச்சுட்டு கொதிச்சு சாப்பிட சொன்னாங்க. நம்மளாம் இவ்வளோ லக்கு தெரியுங்களா?
இது என்னதுங்க? இது மேகியா? இது
மேகி தான், மேகி தான்.
ஆனால் மேகி வாசமே வரல இன்னைக்கு.
நம்ம நல்லா வாசனை வரலையா?
ம்
நல்லா வருதே. நான் கொரோனாவா உனக்கு? என்ன கொரோனா வந்துச்சுங்க ஒரு தடவை. மேகி செஞ்சு பார்த்துட்டு மோந்து பார்த்தா கூட நாற்றம் வரல, வாசனை வரல. உள்ள லைபாய் சோப்பு மோந்து பார்க்குறேன், ஹமாம் சோப்பு மோந்து பார்க்குறேன். கிட்டத்தட்ட பிரசாந்த் ஹாஸ்பிட்டலில் ஒரு அஞ்சு நாள் ஏழு நாள் தானே ரெண்டு லட்ச ரூபா செலவு வச்சேன் கொரோனா வரப்போ.
ம்
அதெல்லாம் மீண்டு கீண்டு பிறந்து கிறந்து வந்தாச்சு. நம்மளும் எப்போ டைம் வருதோ அப்போ தான் போக முடியும். இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாருக்கும் ஒரு டைம் வரும். Okay, thank you. Maggi உடம்புக்கு நல்லதாக கெட்டதாக தெரியாது. நான் மேகி சாப்பிட்டு கிட்டத்தட்ட மாதக்கணக்காக வருஷக்கணக்காக இருக்கும்ல.
இருக்கும் சாப்பிட்றது.
சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி சாப்பிடணும்னு தோணுச்சு. சாப்பிடணும்னு தோணால் சாப்பிடுங்க. அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துக்கலாம். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.